வெள்ள மீட்பு பணியில் அசத்திய மோப்ப நாய்கள் சாரா, ஜான்சி, ஒப்பனா. உத்தரகாண்ட் நிலச்சரிவில் மீட்பு பணிகளில் ராணுவ மோப்ப நாய்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. சாரா, ஒப்பனா, ஜான்சி ஆகிய நாய்கள் இடிபாடுகளில் சிக்கியவர்களை கண்டுபிடித்து உயிர்களை காக்கின்றன. இவை மீரட்டில் சிறப்பு பயிற்சியும் பெற்றுள்ளன. உத்தரகாண்ட் மாநிலம் அர்சில் பகுதியில் உள்ள தாராலி கிராமத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் மேகவெடிப்பு வெள்ள பேரழிவுக்கு பிறகு இந்திய ராணுவத்தின் 9 சிறப்பு பயிற்சி பெற்ற மோப்ப நாய்கள் குழுக்கள் கேனின் யூனிட் மீட்பு பணிகளில் மிக முக்கியமான பங்கும் வகிக்கின்றன. இந்த குழுவில் உள்ள 3 வயதுடைய சாரா, அதாவது 302B சாரா, 2.5 வயதுடைய ஹோபெனா மற்றும் 2 வயதுடைய ஜான்சி ஆகிய 3 மோப்ப நாய்கள் மீட்பு பணியின் முன்னணியிலும் இருந்து செயல்படுகின்றன. இந்த 3 நாய்களும் மீரட்டில் உள்ள ரிமவுண்ட் வெற்றி காப் சென்டர் மற்றும் கல்லூரியில் தீவிர தேடுதல் மற்றும் மீட்பு பயிற்சிகளை முடித்துள்ளன. மனிதர்கள் செல்ல முடியாத இடிபாடுகள் நிறைந்த பகுதிக்குள் இந்த நாய்கள் சிறப்பாக செயல்படும் வகையில் பயிற்சியும் அளிக்கப்பட்டுள்ளன. அதோடு சேர்த்து மிகவும் கடினமான வானிலை மற்றும் உயரமான மலைப்பகுதிகளில் இந்த நாய்கள் தங்களுடைய மோப்ப திறமை, சுறுசுறுப்பு மற்றும் தாங்கும் ஆற்றலை வெளிப்படுத்தியும் வருகின்றன. அவை நிலச்சரிவில் ஏற்பட்ட சேதம், ஆழமான சேறு மற்றும் இடிந்த கட்டிடங்களுக்குள் சிக்கியவர்களை கண்டுபிடிப்பதிலும் உயிரிழந்தவர்களுடைய உடல்களை மீட்பதிலும் உதவி செய்கின்றன. மோப்ப நாய்களின் சிறப்பான கீழ்ப்படிதலும் அவற்றுக்கு பயிற்சி அளித்தவர்களின் கட்டளைகளுக்கு உடனடியாக கட்டுப்படுத்துவதும் மீட்பு பணிகளை விரைவுபடுத்துவதும் துல்லியமாக செய்து உதவியுள்ளன. இந்த நாய்களுடைய பங்களிப்பு மீட்பு நடவடிக்கைகள் ஒரு புதிய பரிமாணத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ச்சியான கனமழை, மாறிக்கொண்டே இருக்கும் நிலப்பரப்பு மற்றும் அணுக முடியாத இடங்களை என பல சவால்கள் இருந்தபோதிலும் சாரா, ஹொபேனா மற்றும் ஜான்சி ஆகியவை தங்கள் பணியில் கவனம் செலுத்தி உயிர்களை காப்பாற்றுவதிலும் உயிரிழந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு ஆறுதல் அளிப்பதிலும் அயராது உழைக்கின்றன. இந்திய ராணுவம் பேரிடர் மேலாண்மை மற்றும் நிவாரணப் பணிகளில் இந்த சிறப்பு மோப்ப நாய்களுடைய திறமையை சிறப்பிக்க பயன்படுத்தப்பட்டுள்ளது. பேரழிவு காலங்களில் தேசத்திற்கு தேவைப்படும் நேரத்தில் விரைவாகவும் திறமையாகவும் செயல்பட சிறப்பு திறன்கள் மற்றும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதில் இந்திய ராணுவம் உறுதியாக உள்ளது. மேலும் இணைப்பு மற்றும் தகவல் தொடர்பு வசதிகளை மீண்டும் ஏற்படுத்தும் ராணுவம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இது பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மக்களுக்கு தொடர்ந்து ஆதரவும் அளித்து வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.